பேரவையின் துணைத் தலைவர் மௌலவி கலீலுர்ரஹ்மான் ஆலிம் யாஸீனி ஹக்கியுல் காதிரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العلي العظيم. تركت فيكم أمرين لن تضلوا حتى تمسكتم بهما كتاب الله وعترتي. صدق نبينا رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய விழாவின் தலைவர் அவர்களே, மிகுந்த மரியாதைக்கும் உரிய சாதாத்துமார்களே மற்றும் தலைமை தாங்கக்கூடிய தலைமை ஹலீஃபாக்களே மற்றும் மதரசாவின் மாணவ கண்மணிகளே, அஹ்லபைத்துகளின் நேசத்தை நெஞ்சில் தாங்கியவர்களாக இந்த புனித மிகுந்த மஜ்லிஸிற்கு வந்திருக்கக்கூடிய உயிரினும் மேலான முரீது பிள்ளைகளே மற்றும் ஜமாஅத்தார்களே, உங்களது அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஒரு சிறிய ஒரு விஷயங்களை கூறி எனது வரவேற்புரையை ஆரம்பம் செய்யலாம் என ஆசைப்படுகின்றேன். இந்த புனிதமிக்க கர்பலா நிகழ்வு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கர்பலாவின் இந்த புனிதமிக்க நிகழ்வு இந்த காலத்தின் அவசியமான மிக உன்னதமான மிக தேவையுமான ஒரு நிகழ்வு. எல்லா இடங்களிலும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு இந்த புனிதமிக்க கர்பலாவுடைய தினம். அதிலும் இன்று நாம் நடத்தக்கூடிய இந்த கர்பலாவுடைய தினம் மிக பொருத்தமான ஒரு இடத்திலே அமைந்திருக்கின்றது என்பதை முதன்மையாக நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், பேரனுடைய திரு இல்லத்திலே நடைபெறக்கூடிய புனித பாட்டனார் அவர்களுடைய தியாகங்களை பேசும் புனித மிக்க கர்பலா தின விழா. ஆகையினால் எல்லாவித நிகழ்வுகளிலும் எங்கு நாம் நடத்தினாலும் மிகச் சரியான மிக பொருத்தமான இடம் இந்த இடத்தை விட மிக முக்கியமான இடம், மிக சிறப்புக்குரிய இடம் வேறு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. அந்த அந்த அளவு புனிதமிக்க மிக நேர்த்தியான இடத்தில் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்த கர்பலாவுடைய தினம் ஏன் கொண்டாடப்பட வேண்டும், ஏன் இந்த காலத்தின் அவசியமாக கர்பலாவுடைய தினங்கள் இருக்கின்றது என்பதற்கு பல ஆதாரங்களையும் பல விஷயங்களையும் கூறலாம் என்றால் கூட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் நினைவு கூற வேண்டும். காரணம், கர்பலாவுடைய வரலாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் வழிகாட்டிகளாக யாரை விட்டு சென்றார்களோ அந்த அஹ்ல பைத்துகள் செய்த தியாகத்தை பற்றி பேசப்படக்கூடிய ஒரு தினம் இந்த கர்பலாவுடைய தினம். ஆகையினால் மீலாது விழாக்களை நாம் எவ்வளவு சீரும் சிறப்புமாக கொண்டாடுகின்றோமோ அதே போன்று இந்த இஸ்லாம் தலை தெளிந்து வாழ்வதற்கு இந்த உண்மையான இஸ்லாத்தில் தான் நாம் இருக்கின்றோம் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த கர்பலா தினங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கர்பலாவுடைய வரலாறுகளை பற்றி நாம் பேசி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாறுடைய அவசியம் என்ன என்பதை பற்றி நாம் மிகுந்த ஒரு சிந்தனையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கெல்லாம் இந்த திருநாட்டிலே வாழ்வுக்கான உரிமை இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி ஏற்பட்ட பொழுது நமது நமது இஸ்லாமிய தியாகிகளை இந்த இந்தியாவிற்காக நமது இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்களை எந்த அளவு எல்லோரும் எடுத்து பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவர்களின் மூலமாகத்தான் நாம் இந்த திருநாட்டிலே உண்மையில் இந்த திருநாட்டிற்காக உழைத்தவர்கள் என்ற என்று அவர்களை கொண்டாடும் பொழுதுதான் நமக்கான சுதந்திரங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. அதே போன்று நாம் இந்த இஸ்லாத்தில் உண்மையான நிலையில் இருக்கின்றோம் என்பதற்காக நாம் இவர்களுடைய தியாகங்களை பேசக்கூடிய அந்த நேரத்தில் தான் நம்முடைய இஸ்லாமின் தூய்மையும் இஸ்லாம் நமக்கு வந்த வழிகளையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையினால் கர்பலா என்பது மிகுந்த ஒரு முக்கியமான ஒரு விழா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றாங்க, சொல்றாங்க, தரத்து ஃபீகும் அம்ரைனி லன் ததுல்லு ஹத்தா தமஸ்ஸக்தும் பிஹிமா. உங்கள்கிட்ட இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்றேன், அந்த இரண்டையும் பற்றி பிடிக்கக்கூடிய காலம் எல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதுல இரண்டு விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பொதுவாக ஹதீஸ் என்று சொன்னா நாம எந்த அளவு அதை பேண வேண்டும் என்பது ஒரு ஒவ்வொரு முஸ்லிம்கள் சார்ந்த விஷயம். இன்னைக்கு ஹதீஸுக்கு ஆதாரம் இருக்கிறதா என்பதாக கேட்பவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவு அவர்கள் மனதிலே இடம் கொடுக்கின்றார்கள் என்பது எல்லாம் அவருடைய ஈமானை சார்ந்த ஒரு விஷயம். ஆனால் உண்மையான முஃமின்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை கூறிவிட்டார்கள் என்பதாக யார் சொன்னாலும் சரி அப்படியே கேட்டு அதை பின்பற்றக்கூடியவர்கள் தான் உண்மையான முஃமின்கள். இது அவர்களுடைய ஈமான் சார்ந்த ஒரு விஷயம். அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே நம்ம எடுத்து நடத்த நடக்கக்கூடியவங்க.
அதிலும் குறிப்பாக இந்த நாம் கூறிய இந்த ஹதீஸை எந்த நேரத்தில் பெருமானார் அவர்கள் கூறினார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, தங்களது இறுதி நேரத்திலே தாங்கள் உம்மத்திற்காகவே வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலிருந்து மறையக்கூடிய அந்த சமயத்திலே வசியத்துடைய ஹதீஸாக இந்த நான் காட்டிய இந்த வழியிலிருந்து இந்த உம்மத், நான் எனது உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய இந்த உம்மத் வழி பெறக்கூடாது என்பதற்காக நான் இரண்டை விட்டு செல்கின்றேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த ஹதீஸை எந்த அளவு நாம் சிந்திக்க வேண்டும், எந்த அளவு நாம் பேண வேண்டும் என்பதையெல்லாம் இந்த நேரங்களை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தைகள் மிக முக்கியமான வார்த்தை. இந்த ஹதீஸை நம்ம ஆராய ஆராய நிறைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லன் ததுல்லு ஹத்தா தமஸ்ஸக்தும் பிஹிமா, இந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்திருக்கக்கூடிய காலம் எல்லாம் உறுதியாக நிச்சயமாக நீங்க வெளியில வர மாட்டீங்க அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. சஹாபாக்களை பற்றி பேசும் பொழுது மிக பிரபலியமான ஒரு ஹதீஸ், அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் எல்லாம் நட்சத்திரத்தை போன்றவர்கள், பதி ஐயஹிம் எப்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களிலே நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் வழி பெறுவீர்கள் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. இதுல இதில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் என்பதாக அந்த ஹதீஸில் இடம்பெறுகிறது. ஆனால் அஹ்ல பைத்துகளை பற்றி குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸிலே பெருமானார் சொல்றாங்க, இந்த இரண்டையுமே நீங்கள் பின்பற்றக்கூடிய காலம் எல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. அப்ப அந்த இரண்டில் ஒன்று குர்ஆன் ஷரீஃப், இன்னொன்று அஹ்ல பைத்துகள். நாம் இன்று குர்ஆனை நம் தலையில் வைத்து கொண்டாடுகின்றோம், ஆனால் அஹ்ல பைத்துகளை விட்டு விடுகின்றோம். இந்த இரண்டில் ஒன்றை பின்பற்றுகின்றோம் என்றால் நம்முடைய நிலைமை என்ன என்பதை இந்த ஹதீஸிலிருந்து தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்போது குர்ஆனை நாம் முழுமையாக பின்பற்றுகின்றோம், குர்ஆனை நாம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றோம். ஆனாலும் அஹ்ல பைத்துகளை வைத்து நாம் அந்த குர்ஆனை அணுகாவிட்டால் நிச்சயமாக குர்ஆன் தீர்ப்பளிக்கின்றது, யஹ்தி மையஷா வ யுதில்லு மையஷா, நான் தான் நாடியவர்களுக்கு நான் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவேன், நான் நாடியவர்களை வழிகெடுத்து விடுவேன் என்பதாக அந்த திருமறை நமக்கு விடை பகர்கின்றது. அப்போது குர்ஆன் எப்போது தான் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டும்? அந்த அஹ்ல பைத்துகளின் மூலமாக அந்த குர்ஆனை நாம் அணுகும் பொழுதுதான், அந்த அஹ்ல பைத்துகளின் மூலமாக நாம் குர்ஆனை அணுகும் பொழுதுதான் அது நமக்கு நேர்வழி காட்டியாக இருக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்று இஸ்லாமிய கல்விகளை எடுத்துக் கூறக்கூடிய மதரசாக்களாக மதரசாக்களாக இருக்கட்டும் அல்லது இஸ்லாமிய சொற்பொழிவுகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் குர்ஆனிற்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஆனால் அதே போன்று குர்ஆனிற்கு நாம் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போன்று நமது பள்ளிகளிலும் சரி, நமது மதரசாக்களிலும் சரி, நமது இஸ்லாமிய பயான்களிலும் சரி, சொற்பொழிவுகளிலும் சரி, நாம் தலையில் வைத்து கொண்டாட வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அஹ்ல பைத்துகள். அந்த அஹ்ல பைத்துகளை விட்டு நாம் குர்ஆனை அணுகினால் குர்ஆன் நமக்கு வழிகேடாகத்தான் அமையும் என்பதை மிக தெல்ல தெளிவாக பல நிதர்சனமான ஆதாரங்களின் மூலமாக.
நாம் கண்டுகொள்ள முடிகின்றது. ஆகையினால் அப்படிப்பட்ட அஹ்ல பைத்துகளை நாம் எடுத்து கொண்டாடக்கூடிய இந்த விழாக்கள் விழாக்கள் தான் இந்த கர்பலாவுடைய தினங்கள். அவர்களை நமது தலைமையிலே அவர்களின் கண்ணோட்டத்தை கொண்டு நாம் குர்ஆனை அணுகினால்தான் நாம் உண்மையில் இந்த இஸ்லாத்தில் இருக்கின்றோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்போது அப்படிப்பட்ட அஹ்ல பைத்துகளை கொண்டாடக்கூடிய விழாக்கள் தான் இந்த கர்பலாவுடைய தினங்கள். இந்த இஸ்லாம், இந்த தூய மார்க்கம் நம்முடைய நமக்கு எப்படி வந்தது என்பதை பற்றி பேசக்கூடிய தியாகங்கள் தான் இந்த கர்பலாவுடைய தினங்கள். இது உலகெங்கும் எல்லா இடங்களிலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. அப்படிப்பட்ட இந்த புனிதமிக்க இந்த கர்பலாவுடைய தினங்களை கொண்டாடுவதன் பொருட்டினால் நாம் எல்லாவித நன்மைகளையும் அடைந்து கொள்வோம் என்பதிலும் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த புனிதமிக்க இந்த விழாவிற்கு வரக்கூடிய இந்த சமயத்தில் நாம் மிக சாதாரணமான ஒரு மனிதராக வருவோம். ஆனால் இந்த விழாவிலிருந்து நாம் வெளியேறக்கூடிய சமயத்தில் அகலபைத்துகளுடைய நேசங்களை மனதில் சுமந்தவர்களாக, உண்மையான மோமின்களாக கண்டிப்பாக நாம் செல்வோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த கர்பலாவுடைய இந்த சிறப்பு பயான் நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்த முதன்மையாக இந்த கர்பலாவுடைய நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்த தப்லீக் ஆலம் பாதுஷா அத்ஹர் வலியுல்லா தர்கா அவர்களுடைய கமிட்டியாளர்கள் எல்லோரையும் வருக வருக என அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கர்பலாவுடைய சிறப்பு பயான் நிகழ்ச்சியை தலைமை தாங்கக்கூடிய மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய மற்றும் எல்லா நிர்வாக பெருமக்களையும் அகலபைத்துகளான சாதாத்துமார்களையும் அத்தரீகத்துல் ஹக்கீகத்துல் காதிரியாவுடைய நிர்வாக பெருமக்களையும் அதே போன்று யாசீனி ஆலிம்களையும் மற்றும் மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசீன் மதரசாவுடைய ஆலிம் பெருந்தகைகளையும் மாணவர்களையும் அனைவரையும் வரவேற்று இந்த வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.